ஞாயிறு. வரவு பத்தணா, செலவு எட்டணா. என் அப்பா கையில் சேமித்த பணத்தில் என்ன சொத்து வாங்க முடியுமோ அதை தான் வாங்கினார்கள். ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் எண்பதாயிரத்துக்கு தான் சொத்து வாங்குவார்கள். எனக்கு மிகவும் பிடித்த பாலிசி. ஒருவருக்கு பெண் குழந்தை இருந்தால் இப்பொழுது கவர்மெண்டில் நிறைய சேவிங் திட்டங்கள் வந்திருக்கிறது. சிறுக சேமித்தாலே உயர்கல்வி, திருமணத்திற்கு உதவும். கோடியாக பெருகி இருக்கும். நண்பர்கள் செய்யும் செலவுகளை பார்த்து அதுபோல் நாமும் செய்ய வேண்டும் என நினைக்கக்கூடாது. காரணம், வீட்டில் பெரியவர்களின் அறிவுரைகளை கேளாமை. லட்சங்களில் சம்பாதித்து கோடிகளில் கடன் வாங்கி வீடு வாங்குகிறார்கள். வெளிச்சாப்பாடு, மால் செலவுகள், ஆடம்பர உடைகள். கூர்ந்து கவனித்தால் மனைவி பிள்ளைகள் ஆசைக்கு உழைக்கும் ஆண்கள் நிம்மதி, தூக்கம் தொலைப்பார்கள். வெளியில் சொன்னால் மனைவி மக்கள் ஏளனம் செய்வார்கள் என போலியான வாழ்க்கை. வெளிநாடுகளில் செழிப்பான வாழ்க்கை என சென்று கடனில் மூழ்கினாலும் வீடு, கார், லீவு நாட்களில் கொண்டாட்டம் என விரும்பிய வாழ்க்கை. நிற்பது இடுப்புக்கு கீழ் புதைகுழி, அசைய முடியாத கடன், மேலே இன்முகம், செழிப்பான ஆடம்பரம். சொல்வதற்கில்லை. அவர்களே தேரட்டும் என விட்டு விடுவதுதான். என் அப்பாவை போல்தான் நானும். என் பிள்ளைகளுமே நான் சொல்வதில்லை. அவர்கள் பார்த்து வாழ்க்கையில் படித்த பாடங்களாக இருக்கலாம். அடுத்த ஜெனரேஷன் அவர்கள் வளர்வதை பொறுத்து இருக்கிறது.